கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்புக்காக நாம் ஜெபிக்கிறோம். வேற வேற தேசத்திலே வேற வேற சூழ்நிலையிலே இரவு நேரத்திலே தூங்கும் முன்பாக இணைந்திருக்கிறீங்க. சில குடும்பத்தில் night நேரத்தில் டியூட்டியில் இருக்கிறீங்க. நாம் ஒரு வேத பகுதியை தியானிக்க போகிறோம். உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை போய்விட்டார். அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று. அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை போய்விட்டார், இல்லை போய்விட்டார். அந்த ஒவ்வொரு வார்த்தையும் நாம் கொஞ்சம் ஆழமாக தியானிக்க போகிறோம். என் நேசருக்கு கதவை திறந்தேன். இன்னைக்கு நிறைய குடும்பத்திலே இரவும் பகலுமா கர்த்தரை தேடுறீங்க. கர்த்தர் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், எந்த சந்தேகமும் இல்லை. இருதய கதவை நாம் திறக்கும்போது உள்ளே வருகிறார். ஆனால் இந்த வசனத்தில் சற்று வித்தியாசமாக நாம் ஒரு செய்தியை அறிந்து கொள்ள முடியும். என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை. இப்போ நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிங்களேன். என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் இருதய கதவை அவருக்கு நான் திறந்தேன், ஆனா என் நேசரோ இல்லை போய்விட்டார். இப்போ ஒரு சின்ன காரியத்தை நான் சொல்றேனே, என் இதயத்துக்குள்ள இயேசு வரணும் அப்படின்னா நான் எப்படி இருக்கணும் யோசித்து பாருங்களேன். இப்போ என் இதயத்துக்குள்ள இயேசு வரணும், என் இருதயத்தை நான் முதல்ல எங்கே தெரியுமா வச்சுருந்தேன்? வியாபாரத்து மேலே வச்சுருந்தேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நான் வியாபாரத்தில் இருக்கும்போது ஜனங்கள் கேட்பாங்க, தம்பி வீட்டுக்கு போகலையா, வியாபாரம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போகலையா அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், எனக்கு வியாபாரம் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பேன். என் இருதயத்தை நான் எது மேலே வச்சுருந்தேன்னா வியாபாரத்து மேலே வச்சுருந்தேன்.
இன்னைக்கு நிறைய குடும்பத்திலே இருதயத்தை எது மேலே வச்சிருக்கிறாங்க யோசித்து பாருங்க. 24 மணி நேரமும் ஃப்ரெண்டை மட்டுமே யோசிப்பாங்க. 24 மணி நேரமும் பையனை மட்டுமே யோசிப்பாங்க. 24 மணி நேரமும் பிள்ளையை மட்டுமே யோசிப்பாங்க. 24 மணி நேரமும் கணவரை மட்டுமே யோசிப்பாங்க. 24 மணி நேரம் மனைவியை மட்டுமே யோசிப்பாங்க. 24 மணி நேரம் ஒரு கல்யாணம் முடிக்கிற போகிற ஒரு வாலிப பிள்ளையா இருக்கலாம், வாலிப பையனாக இருக்கலாம். அவங்களுக்குள்ள இதயத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது அவங்க ஒன்று யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், ஒரு கம்பெனி வச்சிருக்கலாம். அவங்க இதயத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்க இருதயம் ஃபுல்லாக அவங்க செய்கிற வேலையை மட்டுமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சயின்டிஸ்டாக இருக்கலாம், அவங்க இருதயத்துக்குள்ள என்ன இருக்கும், அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்களோ அதை மட்டுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என் வாழ்க்கையில் நான் வியாபாரத்தில் இருந்ததுனாலே 24 மணி நேரம் என்னுடைய இருதயத்துக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா வியாபாரத்தில் மட்டும்தான் இருந்துச்சு. என்னைக்கு இயேசு கிறிஸ்து ராஜாவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கையில் bible எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சேனோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி 10 நிமிஷம் 1/4 மணி நேரம்லாம் நான் bible வாசிக்கலை. நான் வியாபாரத்தில் நஷ்டப்படும் போது காலையிலேருந்து ராத்திரி வரையும் நான் கடையில் தான் இருக்கணும். ஒரு 8 மணி நேரமாவது ஒரு 10 மணி நேரமாவது இல்லை ஒரு 6 மணி நேரமாக மினிமம் நான் கையில் bible எடுத்து வாசித்திருப்பேன். வியாபாரத்தில் இருக்கும்போதே 6 மணி நேரம் 8 மணி நேரம் வாசிக்கும்போது அந்த bible இல் நான் வாசித்துட்டே இருப்பேன், அப்படியே அழுதுகிட்டே இருப்பேன். ஏன்னா வியாபாரத்தில் கடன் அதிகம், நஷ்டம். bible வசனம் வாசிக்கும்போது ஆவியான என் கூட பேச ஆரம்பித்தார். என் கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீர் சொட்டு சொட்டு சொட்டுன்னு வடியும், பைபிள்லே விழும். நான் பார்த்துருக்கேன், நிறைய முறை பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கண்ணீரோடு அழுதுருக்கேன். என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை. என் இருதய கதவை நான் திறந்தேன், ஆனால் என் இருதய கதவுல இயேசு இருக்கிறாரா? அதுதான் இன்னைக்கு கேள்வி. இன்னைக்கு என்னது கேள்வி? என் நேசரோ இல்லை. ஏன் இல்லை? இருதயத்தை வேற யார்கிட்டயாவது கொடுத்துருந்தாங்க. night நேரத்தில் ஏன் புலம்புறாங்க, ஏன் அழுறாங்க, ஏன் பிரச்சனை? சில ஜெப குறிப்பெல்லாம் வரும். என் புருஷன் என்கிட்ட பேசவே மாட்டுக்காரு அப்படின்னு ஒரு ஜெப குறிப்பு. என் பிள்ளை என்கிட்ட பேசவே மாட்டுக்காங்க, அது ஒரு ஜெப குறிப்பு. night ஆயிட்டுனா போதும் புலம்பிடுவாங்க சில தாய்மார். சில வீட்டில் விதவையாக இருப்பாங்க, அவங்க ஒரு புலம்பல்.
நிறைய குடும்பத்துல நிறைய புலம்பல். இந்த புலம்பலுக்கு பின்னாடி என்ன இருக்கு, அதனுடைய ஆழம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஆழத்துக்குள்ள போய் பார்க்கும்போது அவங்க இருதயத்துக்குள்ளே கணவரையோ பிள்ளையோ ஏதோ ஒரு காரியத்தை 24 மணி நேரம் அவங்களோட இருதயம் ஃபுல்லாக அதுக்குன்னே ஆப்ரேட் ஆயிருக்கும். இப்போ நான் சொல்றது நல்லா புரியும் நினைக்கிறேன். சில வீட்டில் தாய்மார் இருப்பாங்க, வீட்டில் மாமியார் இருப்பாங்க, மாமனார் இருப்பாங்க, 6 பேர் இல்லை 5 பேர் இருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் தூங்கி எழுந்திரிச்சிலேருந்து ராத்திரி வரைய ஒரே வேலை தான். சமையல் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், காலையில் இதை பண்ணணும், டிஃபின் பண்ணணும், நைட்டான இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு night நேரத்தில் கொஞ்சோண்டு செல்ஃபோன் ஆன் பண்ணி ஒரு மெசேஜ் கேட்பாங்க, ஒரு சின்ன prayer பண்ணுவாங்க, அந்த ஆளை டயர்டில் படுத்து தூங்கிடுவாங்க. என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை. வேதனையான காரியம், போய்விட்டார். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க இருதயத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா உலகம் மட்டும்தான் இருக்கும். சில குடும்பத்துல மட்டும்தான் சமையல் பண்ணும்போது ஸ்தோத்திரம் செலுத்துவாங்க. ஸ்தோத்திரம்ப்பா, என் கணவரை பத்திரமா பார்த்துக்கிட்டுறீங்க, ஸ்தோத்திரம்ப்பா, என் பிள்ளைய பத்திரமா பாதுகாத்துக்கொள்றீங்க, ஸ்தோத்திரம்ப்பா, எங்களுக்கு இந்த வாழ்க்கை தந்ததுக்காக ஸ்தோத்திரம்ப்பா, என் குடும்பத்தை பத்திரமா ஆசீர்வதிக்கிறீங்க, ஸ்தோத்திரம்ப்பா, என் வியாபாரத்தை ஆசீர்வதிக்கிறீங்க, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரப்பான்னு சொல்லி செல்ல குடும்பத்துல மட்டும்தான் இருதயம் தேவனோடு கனெக்டிங்ல இருக்கும். இப்ப நான் சொல்றது ஆழம் புரிஞ்சிருக்கும். என் இருதயத்துக்குள்ளே தேவன் இருக்கணும் அப்படின்னா என் இருதயத்துக்குள்ளே நான் எப்பொழுதும் நான் தேவனை யோசித்துட்டு இருக்கணும். சில குடும்பத்துல என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் எப்படி பிரதர் முடியும் அப்படிம்பாங்க. ஆஃபீஸில் போய் இருக்கும்போது கூட தேவனுடைய வார்த்தையின்படி நான் வாழ்றேனா? ஒரு ஆஃபீஸில் நான் வேலை பார்க்கும்போது தேவனுக்கு பிரியமானபடி நான் வாழ்றேனா? ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், அந்த கம்பெனியில் நான் இருக்கும்போது நான் தேவனுக்கு பிரியமானபடி நான் வாழ்றேனா? நான் ஸ்கூலுக்கு போகிறேன், நான் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றேனா? இப்படி நம்ம செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் என் இருதயத்துக்குள்ளே இயேசு இருக்கிறாரான்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க முடியும். என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். இந்த வசனத்தை நீங்க நல்லா புரிஞ்சீங்கன்னா உங்க கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துடும். என் நேசருக்கு கதவை திறந்தேன், இருதய கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். ஏன் போய்விட்டார்?
அவங்க இதயத்துக்குள்ள அப்படி என்ன இருந்துச்சு? உலகம், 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 உலகம். நாளைக்கு இதை செய்யணும், நாளை கழிச்சு இதை செய்யணும், இந்த மாதம் இதை செய்யணும், இதை இப்படி செய்யணும், அதை அப்படி செய்யணும், ஒரே உலக கமிட்மெண்ட்டு. ஆனால் தேவனை தேட நேரம் இல்லை. நான் சொல்றது உண்மையா இல்லையா? நம்ம அப்படி யோசித்து பார்ப்போமே. நிறைய குடும்பத்தில் இதுதான் பிரச்சனை. என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். இப்போ நீங்கள் இந்த வசனத்தில் நீங்கள் அழகாக ஒரு நோட் பண்ணலாம். இந்த வசனத்தை நீங்கள் வந்து ஒரு டைரியில் எழுதிட்டு அழகாக ஒரு சின்ன நான் பாயிண்ட் சொல்கிற மாதிரி நீங்கள் டிக் பண்ணலாம், இல்லை நோட் பண்ணலாம். கதவை திறந்தார், கதவை திறந்தேன் இருக்குல்ல, அதில் ஒரு முதல் பாயிண்ட் எழுதுங்க. கதவை திறந்தேன், என் நேசருக்கு கதவை திறந்தேன். இப்போ சில குடும்பத்தில் ஆண்களாக இருப்பீங்க, என் நேசருக்கு நான் கதவை திறந்தேன். இப்போ நான் சொல்லும்போது என் நேசருக்கு நான் கதவை திறந்தேன். அம்மா அம்மா சொல்லும்போது என் நேசருக்கு கதவை திறந்தேன். கதவை திறந்தேன் இருக்குல்ல, அது ஒரு முதல் பாயிண்ட். ரெண்டாவது, என் நேசரோ இல்லை அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். அந்த இல்லைன்னு சொல்கிற இடத்துல நீங்கள் ரெண்டாவது பாயிண்ட் போடணும். அடுத்தாப்புல போய்விட்டார், அது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்னன்னா, அவர் சொன்ன வார்த்தையால். அப்போ நாலாவது பாயிண்ட் என்ன? அவர் சொன்ன வார்த்தையால், அது நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட், என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று, அது அஞ்சாவது பாயிண்ட். ஆறாவது, அவரை தேடினேன், அது ஆறாவது பாயிண்ட். ஏழாவது, அவரை காணவில்லை. எட்டாவது, அவரை கூப்பிட்டேன். ஒன்பதாவது, அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. இப்போ இதில் 9 பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முதல் பாயிண்ட் சொன்னேன், கதவை திறந்தேன், என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசருக்கு கதவை திறந்தேன். கதவை திறந்தேன், ஆனால் அவர் அங்கே இல்லை, அவர் போயிட்டார். அப்போ இயேசு கிறிஸ்து என் இதயத்துக்குள்ள இருக்கிறாரா அப்படின்னு நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தா, என் வாழ்க்கை நான் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தனா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் சொல்ல முடியும், என் வாழ்க்கையிலே 2014 வரைய எனக்கும் இயேசுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை. நான் ஒரு கிறிஸ்டியனாக இருந்தேன், நான் ஒரு வேதக்காரனாக இருந்தேன், நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போனேன், எங்கள் வீட்டில் bible இருந்துச்சு. ஆனால் நான் நல்ல சினிமா படம் பார்த்து, நல்ல நாடகம் பார்த்து, நல்ல இஷ்டம் போல் வாழ்ந்தேன். கடனில் கஷ்டப்பட்டேன், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் என் இதயத்துக்குள்ளே இயேசுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு. என்னைக்கு நான் கையில் bible எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சேனோ, என்னைக்கு அவருடைய சமூகத்தில் நான் காத்திருக்க ஆரம்பிச்சேனோ, என்னைக்கு நான் மனம் திரும்ப ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறம் தான் நான் யோசிக்க ஆரம்பித்தேன், என் இதயத்துக்குள்ளே இயேசு இருக்கிறாரா? என் இதயத்துக்குள்ளே இயேசு வரணும்னா நான் என்ன செய்யணும்? என் வாழ்க்கையை நான் அப்படியே அழகா சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா 24 மணி நேரம் வாழ்க்கையிலே நம்ம நிறைய காரியத்தை யோசிக்கிறோம். அது குடும்ப காரியமாக இருக்கலாம், இல்லை ஒரு பாவ வாழ்க்கையாக இருக்கலாம். எதையோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, யாராவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. 75 வயசு தாத்தா ஜெபிக்கிறவங்க கூட சொல்லுவாங்க, அவங்க ஒன்று உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. 84 வயசு பாட்டிகிட்ட பேசிருக்காங்க, அவங்க ஒன்று யோசிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய குடும்பத்தில் ஜெபிக்கும்போது பேசுறது உண்டு, அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் ஒன்று ஒன்று யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம யோசித்து பார்க்கலாமே, என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் இயேசு கிறிஸ்துவுக்கு என் இருதய கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை. என் இருதயத்துக்குள்ளே இயேசு இருக்கிறாரா? என் இருதயத்துக்குள்ளே இயேசு இருந்தா நைட்டு படுத்தா சமாதானமான தூக்கம். என் இருதயத்துக்குள்ளே இயேசு இருந்தால் ஒரு இன்பமான வாழ்க்கை. என் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருந்தால் ஒரு மகிழ்ச்சி. என் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருந்தால் எவ்வளோ பேரின்பம், அந்த வாழ்க்கை எவ்வளோ டேஸ்டாக இருக்கும். உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? என் வாழ்க்கையிலலாம் நான் நஷ்டப்பட்டிருக்கேன்ப்பா. இயேசு இல்லாத ஒரு படகு, இயேசு இல்லாத ஒரு வாழ்க்கை, எனக்கும் இயேசுக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் இஷ்டம் போல வாழ்வேன், நான் கீழ்ப்படியாமல் வாழ்வேன், நான் துணிகரமாக வாழ்வேன், நான் துன்மார்க்கமாக வாழ்வேன், நான் உலகத்தில் பாவத்தில் அப்படியே இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருப்பேன். எனக்கும் இயேசுக்கும் எந்த ஒரு இதுலையுமே இல்லை. ஆனால் ஒரு நாள் என் இருதய கதவை அவருக்கு திறந்தேன், ஆனால் அவர் அங்கே இல்லை. அப்பந்தான் யோசித்தேன், நீங்க எனக்குள்ள இல்லையாப்பா? நீங்க என் இருதயத்துல இல்லையா? அப்ப நான் இவ்வளோ பெரிய பாவியா இருந்திருக்கேனா? என் இருதயத்துக்குள்ள நீங்க இல்லையா? நீங்க என் இருதயத்துக்குள்ள இல்லையாப்பா? நீங்க போயிட்டீங்களா? அப்பந்தான் கண்ணீர் வர ஆரம்பிச்சது. என் நேசரை தேடினேன், என் நேசரை காணவில்லை. நிறைய குடும்பத்துல night நேரத்துல யோசிக்கிறீங்களா?
நான் சொன்னது உண்மையா இல்லையா? 5 மணி நேரம் 6 மணி நேரம் நல்ல படம் பார்க்குறது, நல்ல நாடகம் பார்க்குறது, ஃப்ரெண்டுகிட்ட பல மணி நேரம் உட்காந்து பேசுகிறது, அப்புறம் இஷ்டம் போல் வாழ்கிறது, அப்புறம் வீட்டில் சண்டை போடுறது, இதெல்லாம் இயேசுக்கு பிடிக்குமா? இதெல்லாம் இயேசுக்கு பிடிக்குமா? என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, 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 போய்விட்டார், போய்விட்டார். அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிட்டு. அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிட்டு. அவர் இப்படி என்ன சொல்லியிருப்பாரு? ஏன் என் ஆத்துமா சோர்ந்து போயிட்டு? நான் ஆசையா வந்தேன் உன் இதயத்துல வாசம் பண்ணலான்ட்டு, ஆனா நீ அப்படி இல்லையே, நீ அப்படி இல்லையே. உனக்காக நான் ஜீவனே தந்தனே, உன் மேல எவ்வளோ அன்பா இருக்கேன், ஆனா நான் எதிர்பார்த்த மாதிரி நீ இல்லையே அப்படிங்கிற. அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிட்டு. அவரை தேடினேன். ஐயோ, என் இதயத்துல நீங்க இல்லையாப்பா, நீ போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தேடினேன், காணவில்லை. கூப்பிட்டேன், மறு உத்தரவு கொடுக்கலையா. இந்த வசனத்தை நம்ம இன்னும் கூட வரக்கூடிய நாட்கள்ல மறுபடியும் கூட தியானிப்போம். இந்த வசனம் ரொம்ப நேரம் பேசலாம் போல இருக்கு. நான் மறுபடியும் கூட இந்த செய்தியை பேசுவேன். ஆவியானவர் லீடிங்கில் அன்னைக்கு கேளுங்க. இரவு நேரத்துக்கு ஒரு சின்ன ஜெபந்தான் பண்ண போகிறோம். இந்த வசனத்தில் இன்னும் நிறைய வெளிப்பாடு இருக்குது. பேசினா பேசிக்கிட்டே இருப்போம் போல இருக்கு. ஆவியான லீடிங் அந்த அளவுக்கு வந்துட்டே இருக்கு. சின்ன ஜெபம் பண்ண போகிறோம். அடுத்தாப்புல இந்த வசனம் என்னைக்கு பேசுகிறேனோ அன்னைக்கு மறுபடியும் கேளுங்க. இந்த வசனத்தை கொஞ்சம் நீங்கள் ஆழமாக உட்காந்து யோசிங்க. கர்த்தர் உங்களோட இடைபடுவார். இருதய கதவை திறந்தேன், இல்லை, போயிட்டாரு. அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமாவில் ஒரு சோர்வு, ஆத்துமா சோர்ந்து போயிட்டு. அவரை தேடினேன், அவர் காணவில்லை. அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கல. ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? சின்ன ஜெபந்தான் பண்ண போகிறோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. இரவு நேரத்தில் எல்லா தேசத்துல ஜனங்களையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். night நேரத்தில் டியூட்டியில் இருக்கிறாங்க, night நேரத்தில் படுக்க போகிறாங்க, night நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, பலவீனத்தோடு இருக்காங்க, நாளைக்குள்ள காரியத்தை யோசிக்கிறாங்க. Devan Aruliya Appam prayer ministry மூலியமாக இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். night நேரத்தில் சில குடும்பத்திலே அப்பா கற்பத்துணிக்காக ஜெபிக்கிறாங்க, மாசமாக இருக்காங்க, டெலிவரி போகிறாங்க, வாலிப பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க, தாய்மார் ஜெபிக்கிறாங்க.
கடன் பிரச்சனைக்காக ஜெபிக்கிறாங்க. மன்றாடி கண்ணீரோடு ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் பல குழப்பத்தில் ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. என் குடும்பம் ரட்சிக்கப்படும் சொல்லி ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். night நேரத்தில் இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் என் இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய சமாதானம் வேணும், ஆசீர்வாதம் வேணும். பலகணிகளை திறந்து உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தேவனருளிய அப்பம் பிரேயர் மிஷனில் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரே பொறுப்பெடுத்துள்ளுங்க. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பத்துக்குள்ளுமே இயேசு கிறிஸ்து கூட இருக்கணும். நீங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் எங்கள் வாழ்க்கை வெளிச்சம், எங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதம், எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உண்டு. எங்கள் இருதயத்துக்குள்ளே கர்த்தர் வாங்க, எங்களுடைய பாவத்தை அக்கிரமத்தை மன்னித்து உம்முடைய கிருபையினால் நிரப்பி, நன்மையினால் நிரப்பி, ஆசீர்வாதத்தினால் நிரப்பி எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மட்டும்தான் வேணும். அப்பேற்பட்ட கிருபை தாங்க. எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. குறைகள் குற்றங்களை மன்னித்து ஆசீர்வதிங்க. அதிகாலையில் உங்களுடைய சமூகத்தில் கண் விழிக்க கிருபை செய்யுங்க. இன்பமான தூக்கம் தாங்க. night நேரத்தில் டியூட்டியில் எல்லா குடும்பத்துக்கும் பாதுகாப்பு தாங்க. டிரைவிங் லைனில் இருக்காங்க எல்லா குடும்பத்துக்கும் பாதுகாப்பு தாங்க. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து முடிஞ்ச பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.